Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
அதுக்கு கொடுத்துதான் போய் விட பதில் பேசலாம். நான் அதனால ரொட்டீனாக கேட்குறேன். கவுன்சிலர் கைது வாங்க.
அப்புறமா இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்றேன் பாருங்க. இந்த
எப்படி ரோடு போடுறதா போதா ஆரம்பத்தில் போதா அவங்க வந்து அது முழுமையாக எடுத்து தரணும்னு சொல்லிக்கிறாங்க. அளவீடு பண்ணி தரணும்னு சொல்லிக்கிறாங்க. பண்ணி கொடுத்தாங்க நம்ம மறுபடியும் காம்பவுண்ட் மாதிரி
இப்போ நம்ம அந்த இடத்துல கட்ட சொல்லி இது வந்து சாயங்கால நேரம் அந்த புதன், வியாழன், சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அந்த நாலு நாட்கள் வந்து காவல்துறை ரோந்து பணியில வந்து அது ஒரு ஒரு இது முறையில் ஒரு நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல.
இந்த தபால்
அதே ப்ராப்ளம் மதுரை வீரன் கோயில் தெரு ஆத்து படிக்கட்டுல இருக்கு.
எல்லா காம்பவுண்டும் எல்லா குழிக்குமே இருக்குது.
அப்படி பறிக்கிறது ஆரம்பிக்கிறதா இருந்தால் நோம்பிக்கு பிற்பட்டு ஆரம்பிச்சு அந்த பணி செய்யறது
வேலை விற்கிது சார். நம்ம எலெக்ஷன் வந்துருச்சு, அப்புறம் எப்போ வேலையை முடிக்கிறது?
இல்லை. நீங்க திருவிழாவே அங்க இருக்கிற கோயில் எல்லா கோயிலையுமே அழகு.
சில இடர்பாடுகள் இல்லை. நீங்கள் சொல்றது அவங்க எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் அதிகாரிகளே யோசிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஒன்லி வந்து போர்டை மட்டும் தான் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சில இடர்பாடுகள் இருக்குது, முடிஞ்சாலும் பார்க்குறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி அந்த பாலம் ரொம்ப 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 ஆமை வேகத்தில் நடக்குது.
அது இருங்க, முப்பத்தஞ்சு அடி ரோடு வாங்கி கொடுத்தா இல்லையா?
அந்த பாலம்
எவ்வளோ கஷ்டப்பட்டு சென்னை வரைக்கும் போனோம்ல, போய் வாங்கினா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
இந்த பைப் லைன் உபகரணம்லாம் கொள்முதல் பண்றதுக்காக நம்ம ஒரு டெண்டர் வச்சிருக்கோம். இப்போ இந்த பொருள் நம்ம ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு அளவு சைஸ்லையும் பொருளை வாங்கி வச்சுக்கிறோமா, இல்லை நம்ம அப்பப்போ போய் பொருள் வாங்கிக்கிறோம்?
அது வந்து மேடம் எம்பி மேடம்
இப்போ நம்ம இந்த பள்ளிக்கூடத்துலாம் வந்து நாமளே பராமரிக்கிறீங்களா, இல்லை அவங்க டெண்டர் விட்டவங்க அந்த வேலையை பார்த்துக்கிறாங்களா? அந்த பைப் லைன்லாம் நிறைய டேப் இருக்கு.
இப்போ அதை மாற்றி கொடுத்தாங்க, நம்ம மாற்றி கொடுத்தோம். எங்க மேடம் மாற்றி கொடுத்தாங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷம்
நீங்க எந்தெந்த ரோட்டை பறிக்கிறதுன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்களா கொடுக்கறது இல்லையா?
எல்லா பக்கமும் பறிச்சு போட்டீங்க. அது எவ்வளோ மக்கள் அவதிப்பட்டா, ஆம்புலன்ஸ் எவ்வளோ பிரச்சனை.
உங்க
நேற்று மூணு மணி நேரம்.
இல்ல இல்ல யாரை கேட்டு நீங்க அந்த ரோட்டை பறிச்சீங்க?
அதில் போகிற வண்டி ஒன்றும் ரெண்டும் போகல, எல்லாமே நாஸ்தி. பைக்கு மட்டும் தான் போக முடியுது.
இல்லைங்க, அன்னைக்கு வந்து அந்த பழைய போலீஸ் ஸ்டேஷன் ரோடு பறிக்கிற அன்னைக்கு நான் எதாச்சும் அந்த ரோட்ல போயிட்டேன்.
ஆ
சரியா? ஒரு பிச்சை எடுத்துட்டாங்க எல்லாருக்கும்.
ஏன் ஒவ்வொரு மாசம் மீட்டிங்கே இப்படி?
நீங்க பதில் சொல்லுங்க. நேற்று பள்ளிபாளையம் பூரா எல்லாம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாம் ஓடுது.
எஸ்பி வரலும், எஸ்பி இருந்து ஐஜி வரலும் போயிருச்சு. அந்த மேட்டர் கலெக்டர் வரலும் போயிருச்சு. யாருக்கு பிரச்சனை? உங்களுக்கு தான் வரும்.
இல்லைங்க, நைட்ல வேலை செய்ய வேண்டியதுதானே. நீங்க டிராபிக்
அன்னைக்கு கூட அன்னைக்கு ஒரு ரேட்
நாங்க நைட்ல செஞ்சுட்டு போறோம், என் பக்கத்துல நீங்க
ஏங்க இருங்க, அன்னைக்கே அந்த அந்த ரோட்டை பறிக்க வேண்டாம் நிறுத்துங்கன்னு சொல்லி தான் இந்த இந்த ரோட்டை ஓபன் பண்ணி விட சொன்னோம்.
போட்டாங்க, நைட்ல செஞ்சாங்க, எந்த பிரச்சனையும் வரல.
சரி, திருப்பி நேற்று எதுக்கு அந்த ரோட்டை பறிச்சு? யாரை கேட்டு பறிச்சீங்க? யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல பறிச்சீங்க? யாரோட அட்வைஸ் பண்ண உங்களுக்கு அதை பறிக்கிறதுக்கு? இல்ல, நீங்க நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டேப் ஒரு சார்ட் போட்டு கொடுக்குறீங்களா இல்லையா?
எந்தெந்த ரோடு பெண்டிங் மட்டும் லிஸ்ட் கொடுத்தாச்சுங்க சார்.
ஏங்க இந்த ரோட்டை பறிக்கிற எந்தெந்த ரோடு? அப்புறம் யாரை கேட்டு அந்த ரோட்டை பறிச்சாங்க அவங்க?
ஏங்க, பிஸியான ஏரியா வந்து நீங்க வேலை செய்யறீங்கன்னா முன்னாடியே அந்தந்த வார்டு கவுன்சிலர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், சேர்மன்
இல்ல, வார்டு கவுன்சில் விடுங்க. முதல்ல அது பிஸியான வீதி, அந்த வீதி இன்னைக்கு வந்து மெயின் ரோடு ப்ராப்ளம் அந்த ரெண்டு ரோடு தான் போயிட்டு இருக்காங்க.
அவங்க பாட்டுக்கு பாருங்க, ரோட்லயே போக வேண்டியதான், ஊருக்கு போக வேண்டியதான்.
நீங்க பாட்டு சாயங்காலம் பாட்டு பறிச்சிருக்காங்க.
பைக்கு மட்டும் தான் போக முடியுது.
நேற்று அந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஒரு சிலர் அதில் போயிருப்பாங்க.
இல்ல, டிராபிக் வந்து
பள்ளிக்கூடம்
நேற்று படாத பாடுபட்டாங்க மக்கள், சரியான பாதிப்பு.
இல்ல, அதான் வீட்டு வேலைக்கு போயிட்டு
இல்லைங்க, இல்ல யாருக்கு நகர கடைசியில நகராட்சிக்கு தான் கட்டுப்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வேற ஒண்ணும் இல்ல. நேற்று பள்ளி கிட்டத்தட்ட பள்ளிக்கூடத்துல நைன்டி பர்சன்டேஜ் பேர் வந்து இதை பத்தி பேசிட்டாங்க.
ஒரு நூறு மெசேஜ் போட்டாங்க. ஒரு நூறு நூறு
நான் அதுதான் சொன்னேன், வீட்டு வேலைக்கு போயிட்டு கூட நைட் அவங்களால வர முடியல. வீட்டு வேலை செஞ்சுட்டு அவங்களால
பஸ் எதுவுமே போகல, எல்லாமே திரும்பிட்டாங்க.
நடந்து வரவே முடியல.
செக் போஸ்ட் தாண்டி நிக்குதுங்க, கருங்கல் பாளையம் வரை நிக்குது.
ஆமா,
எதுங்க என்னங்க தவறு நடந்துச்சு? இல்ல கேக்குறேன், என்ன தவறு நடந்துச்சு?
ஒவ்வொரு தடவையும் செஞ்சுட்டு
இல்ல அந்த மாம்பழ ரோடே வந்து அன்னைக்கு பறிக்க வேண்டாம்னு சொல்லி போனேன். திருப்பி நேற்று காலையில நீங்க பாட்டு பறிச்சுட்டு போயிருக்கீங்க. யாருக்கிட்ட பறிச்சீங்க? நேற்று ஒரு பெரிய அடி போச்சு. அதே நைட்ல பறிக்க சொல்லி தான் அன்னைக்கே சொல்றேன். திருப்பி எட்டு என்ன பறிக்கிறீங்க? இது என்ன யார் சொல்லி யார் கேட்கறதுன்னு இருக்கிறீங்களா? இது என்னங்கிறது தெரியல, சொல்லுங்க பார்க்கலாம்.
தவறுலாம் நடக்கக்கூடாதுங்க. சும்மா புதுசா வந்து தவறு நடந்துட்டுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம்
ஏங்க ஒரே நிமிஷம், நீங்க ரோட்டை பாருங்க, அந்த வீதியை முடிச்சுக்கிட்டு அடுத்த வீதிக்கு போங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த ப்ளூ ஹவுஸும் போடுறதும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நீங்க பாட்டுக்கு பறிச்சுட்டு போய் திருப்பி அடுத்தடுத்த வீதி அடுத்தடுத்த வீதி நீங்க பாட்டுக்கு பறிச்சுட்டே போனா அந்த உள்ள குடியிருக்கிற மக்கள் எப்படி வெளியில போவான், வெளியில இருக்கிற எப்படி உள்ள வருவான்?
இது நமக்கு சாதாரண அறிவு. இது வந்து
இல்ல உங்களுக்கு வேலை முடியலங்கிறதுக்காக எவ்வளவு எப்படியோ போயிட்டு போறோம்னு பறிச்சுட்டு இருக்கீங்களா?
பொது அறிவுங்க இதெல்லாம், காமன் சென்ஸ் வச்சு யூஸ் பண்ண.
ஏங்க ஒன்னாவது வார்டுல பைப் பறிச்சு அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாள் இது வரைக்கும் வாட்டர் சப்ளை இல்ல, நின்னு போச்சு. நேத்து வந்தானுங்க ரெண்டு குழி பறிச்சானுங்க போட்டானுங்க. முந்தானத்து வந்தானுங்க ரெண்டு குழி பறிச்சானுங்க போட்டானுங்க போயிட்டானுங்க. நீங்க பாட்டு பறிச்சு போயிட்டே இருந்தா இது ஆவற டேமேஜ நீங்க வந்து அதை செட்டில் பண்ற அளவுக்கு உங்க மென் பவர் கிடையாது. இருக்குதா? அது கிடையாது.
லீக்கேஜுக்குமே ஆள்
இல்லைங்க, அதுதான் இவங்க பறிச்சுட்டு போனா லீக்கேஜ் ஆகிட்டே வருது. அதை செட்டில் பண்ற அளவுக்கு உங்க மென் பவர் இருக்குதா? அது கிடையாது. யாருக்கு மென் பவர் விட்டு பண்றது? அதை நகராட்சி பண்ணிட்டு உட்காந்துருக்க முடியுமா?
உங்கள்கிட்ட கேக்குறாங்களாப்பா? உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்குறாங்களா? நீங்க பார்க்கறதுல
நீங்க நீங்க அதை என்ன பண்றீங்க அவங்ககிட்ட? ஒண்ணு அவங்களோட கடிவாளத்தை நீங்க உங்க கையில வச்சிருக்கணும். இது முழுக்க முழுக்க உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும். நீங்க அதை உடைங்க, பதில் சொல்ல முடியாத கேட்கலாம்.
இல்ல, நானே போவேன். நான் டெய்லி எட்டு ஏழரைக்கு தான் போவேன். போறப்ப பார்த்தா வண்டி ஃபுல்லா நிக்குது. நம்ம டிரைவர்கிட்ட சொல்லி கஷ்டமா இருக்கு. முன்னாடி வந்து டிராபிக் ஆள் இருந்தாங்க வராங்க பாவம். எல்லாருக்கும் இந்த வேலை முடிக்கிறப்ப கொஞ்சம் பொறுப்பு இருக்கணும்பா. சும்மா நீங்க வேலை செய்யற சாதாரண வேலையில ஹைவேஸ்ல வேலை செஞ்சாங்க நூத்தம்பது பாலம் போட்டாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இங்க வெறும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாலம் நூறு பிரச்சனை. எங்க ஆளுங்களும் சரியில்லை, நீங்களும் சரியில்லை, எங்களுக்கு தான் பிரச்சனை. எங்க ஆளுங்களும் சுத்தமா பொறுப்பே கிடையாது. கமிஷனர் சொன்னா எல்லாருக்கும் கோவம் வருது, வருத்தப்படுறாங்க. ஆனா அவங்க வேலையை சரியா செய்யறது இல்லை.
அந்த ஹோம் அவ்வளவுதான் பண்ண முடியுமா? ஜேசிபினால அவ்வளவுதான் தள்ள முடிஞ்சுதா மண்ணை? அது கெப்பாசிட்டி இல்லையா? ஏங்க மண் ஒண்ணு அந்த பக்கம் நிறைய கிடக்குது. நீங்க முதல்ல முதல்ல நீங்க முதல்ல இன்ஸ்பெக்ஷன் பாருங்க. ஏன் மண் இல்லையா?
ரோட்ல போய் நின்னு
இத்தனை பக்கம் பறிச்சு பறிச்சு போட்டுருக்காங்க, உங்களுக்கு மண்ணு கிடைக்கலையா உங்களுக்கு? ஏங்க அதிக வண்டி அதிக வண்டி போட்டு அந்த பக்கம் இந்த ரோட்ல டிராபிக் போறீங்க. ஏங்க அந்த பக்கம் அந்த பக்கம் வண்டி போறதுனால உங்களுக்கு டிராபிக் ஆகாது. இந்த பக்கம் போனீங்கன்னா தான் பிரச்சனையே வரும். ஏங்க அவெல்லாம் கம்மி போட்டா
சொல்லுங்க.
ஸ்பாட்ல போய் நின்னா
அப்படியா? நகராட்சி கூட்டம்.
இந்த வாரம்
அதிகமா இருக்கு.
இல்ல நீங்க கைசி போர்டு கொடுத்தா நீங்க பாருங்க.
மரத்தோட தரத்தை சொல்லிக்கலாமா? இல்ல அதை தான் கேட்கணும் அடுத்தது.
கொசு மருந்து முருகேசன் கொடுத்துருக்கேன். முருகேசன் நீ பொறுப்புப்பா. எல்லா ஏரியாலும் இருபத்தோரு வார்டுலயும் கொசு மருந்து அடிச்சிருக்கோம். நான் உடனே தான் கேட்பேன். எஸ்ஐ கேட்க மாட்டேன், மேஸ்திரி கேட்க மாட்டேன். நீ பொறுப்பு.
சும்மா வெட்டியா வந்து என் புருஷனும் கச்சேரிக்கு போறாங்கிற கதையெல்லாம் வேண்டாம். கொசு உண்மையிலேயே ரொம்ப அதிகமா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி,
கலக்கிற மருந்து வந்து கம்மியா தான் இருக்கும்.
இல்ல அதை பார்த்துக்கலாம், என்ன பார்த்துக்கலாம்.
அது ரேஷியோ கரெக்டாக பாருங்க.
இல்ல, டிஎம்கே கவுன்சிலர் இருந்தா ஃபர்ஸ்ட்.
அது மட்டும் கொஞ்சம்
ஆகாயத்தாம இருக்கிறத கொஞ்சம் வந்து
ஏன்னா படித்துறை இருக்க இருக்கிறதுனால எல்லா வார்டுலயும் சொன்னாங்க அன்னைக்கு.
ஸ்டார்டிங் ஒன்னாவது வார்டுல இருந்து கடைசி வரைக்கும் இருபத்தி நாலு வார்டு வரைக்கும் அந்த ப்ராப்ளம் ஆத்தோரத்தில் இருக்குது. இந்த தடவை ரேட் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அது அப்புறம் நடவடிக்கை எடுக்கணும்.
பிரிட்ஜ் இருக்குல்ல, இங்க மூவ் ஆச்சுன்னா தான் அங்க இருக்கிறதெல்லாம் நெவந்து வரும். இங்க தேங்கிச்சு அப்படின்னா அங்க எல்லாமே தேங்க வர்றது.
எனக்கு இடம் ஞாபகம்
அது சோலார் லைட் கேட்டிருந்தது, ஒரு அஞ்சு லைட் லெட்டர் கொடுத்துருந்தேன். அது வந்து என்ன
சின்ன வேலை தான், அது தேவை பார்த்துக்கலாம்.
அது கொடுத்தாச்சு, லெட்டரு கொடுத்தாச்சு. மூணு மாதம் நீங்களும் அதை ஓகே பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு லைட் வரலையே சோலார்.
சொல்லி பொதுமக்கள் மத்தியில எங்களுக்கு பயங்கரமான அதிருப்தியா இருக்குங்க. தளபதி அவர்களுக்கு உண்மையான அதிருப்தியா இருக்குது இந்த விஷயத்துல.
இல்ல, இல்ல, அதிருப்தின்றது
உண்மைதாங்க. எல்லாம் போய் மிரட்டி கேக்குறாங்க. அதாவது சொல்லுங்க.
ஒரே ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு பேசுங்க.
சொல்லுங்க மேடம்.
நீங்க சொல்றீங்கல்ல, முன்னாடி வந்து பன்னெண்டு மாசம் சம்பள பில்லு எட்டு கோடி, அதே மாதிரி ஒரு ஏ- ஏழு கோடி வந்து கரண்ட் பில் இன்னும் பாக்கியா தான் இருக்கு.
இதெல்லாம் பொதுமக்களுக்கு தெரியாது மேடம்.
நீங்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க தான் சொல்லணும் பொதுமக்கள்.
ஏங்க, தண்ணி கட்டினா ஆட்டோ நகர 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 கூட்டத்துல.
கவுன்சிலர் வந்து வரி கட்டுறதுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும்.
ஏங்க, ஒரு குப்பையெல்லாம் அள்ள மாட்டேங்கிறாங்க. எங்க வார்டுல பத்து நாளா குப்பை கிடக்குதுங்க. கேட்டா ஆள் லீவ் இருக்காங்க, லீவுன்னே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுக்குறேன் சார்.
நானு
நீங்க சொல்றது அத்தனை சரி பண்ணி கொடு- ஆனா வந்து ஒரு நகராட்சியோட வருமானம் வந்து வரி வருவாய். எங்களுக்கு வேற எந்த வருவாயும் கிடையாது. வரி வருவாய்க்கு நீங்க மக்களுக்கு சொல்லுங்க.
சரி.
கரண்ட் பில் கட்டணும், டீசல் பில் கட்டணும், பணியாளருக்கு சம்பளம் கொடுக்கணும்.
மேடம்.
இது ஒரே ஒரு நிமிஷம் சார். இதெல்லாம் இருந்தா, பணம் இருந்தா தான் இதெல்லாம் செய்ய முடியும். உங்களுக்கு மாசத்துல ஒன்னே கால் லட்சம் ரூபா கொடுக்கணும். இது வந்து நான் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு வருவேன்.
மேடம்,
நீங்க கவர்மெண்ட்
எங்களுக்கு இங்க பாருங்க மேடம், எங்களுக்கு பாருங்க மேடம், எங்களுக்கு அமௌண்டா வேணாங்க மேடம்.
இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
கவர்மெண்ட்
பொதுமக்கள் நல்லது செஞ்சா போதும். எங்களுக்கு கமிஷன் இங்க பாருங்க, எங்களுக்கு அமௌண்டா வேணாங்க.
இல்லைங்க, ப்ளீஸ் ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. கவர்மெண்ட் வந்து முன்னாடி வந்து பாப்புலேஷன் கிராண்ட் கொடுத்துச்சுங்க. மக்கள் தொகை அடிப்படையில தான் அரசு வந்து மானியம் கொடுத்தது. இப்ப வந்து கவர்மெண்ட் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கிராண்ட்னா நம்மளோட வளர்ச்சி அடிப்படையில தான் கிராண்ட் கொடுக்குது. நம்ம எந்த வித வளர்ச்சி
ஒரு போர் பைப்லாம் மேலேயே போயிட்டு இருக்கு காங்கிரீட் ரோட்ல. அது இப்ப இந்த
ரோடு ரோடு உள்ள போடுறானா?
அதுதான் அது ஒரு ஆயிரம் அடிக்கு போயிட்டு இருக்குங்க. ரொம்ப டேமேஜ், மேல மேல ரொம்ப டேமேஜா இருக்கு.
பேப்பர்ல இதெல்லாம்
அமௌண்ட் பைப் பறிக்கும் போது உள்ள போகும்.
ஏங்க, அது பறிச்சாச்சுங்க. அடுத்து பைப் பறிச்சு மூடியாச்சு.
அதெல்லாம் போடுறீங்களா? பேப்பர்ல
ஹெச்எஸ்சி போட்டுட்டா நான் படிச்சேன்.
கமிஷனர் வந்து இந்த
எங்க எங்க தெருவில் ஒரு மூட்டை அங்க ஒன்று இங்க ஒன்றுமா போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் என்னைய வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படின்னு தெரியலைங்க. ஆனால் மூட்டையில இங்க ஒரு மூட்டை, பாத்ரூம் மூட்டை ஒரு மூட்டை கட்டி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க நீங்க நகராட்சியிலேருந்து வந்து.
எஸ்ஐ கொஞ்சம் அந்த ரேஷன் அரிசி எங்கேயாவது திறந்தா
இல்ல, அதை சும்மா குழியை பறிச்சுட்டு பைப்பு போட்டுட்டு ஜாயின் கூட பண்ணாத அப்படியே மூடிட்டு போறாங்க.
அந்த வீட்டுக்காரங்க தான் அதை
எத்தனை தடவை சொல்லி
முடியுங்க சார்.
சமாதி பக்கம் சமாதி பக்கம் பைப் லைன் பறிச்சாங்க போன மாசம்.
அது லிங்க் லிங்க் டீ அடிக்கணும்.
எனக்கு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அது மாதிரி பண்ணிடலாம். மற்றது இது இருக்கு, அந்த காலி இடம்லாம் இருக்கு. அதனால லேட் ஆகுது, ஏழை விடுறதுக்கு லேட் ஆகுது. அது ரெவன்யூ லாஸ் ஆனா எனக்கு வந்து ரெக்கவரி போடுவாங்க மேனேஜர்.
நீங்க சொல்றீங்க, நான் மாத்துறோம். அப்புறம் என்ன பண்றேன், அவங்க வந்து உங்களை பார்த்த உடனே சரி பரவாயில்ல பழைய ஆளே இருக்குன்னு சொல்றீங்க.
இல்ல இல்லைங்க, இந்த ட்ரிப் வந்திருக்கிற லேடிஸ் வந்து யாருக்கிட்டையும் சுமூகமா பழகுறதில்ல.
ரெண்டு மூணு நாள் நடந்தது. ஆ, ஓகே.
அவர்கிட்ட சொல்லிட்டேன் நானு.
மாடி சார், அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணா மறுபடியும் விடாதீங்க. நான் புது ஆளே போடுறேன்.
இல்ல இல்லைங்க, அவர் சொல்ற தகவல் சொல்லிட்டா நம்ம.